தனது என்ட்ரி தொடங்கிவிட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்போம் என்றும் வி கே சசிகலா தெரிவித்திருக்கிறார். இதற்காக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அவர் கூறியிருக்கிறார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக தோல்வியை சந்தித்தது. இதனால் அக்கட்சியின் தொண்டர்கள் சற்று துவண்டே காணப்பட்டனர். ஒருவேளை பிரிந்து கிடக்கும் அதிமுக ஒன்றிணைந்திருந்தால் கணிசமான இடங்களை அக்கட்சி பெற்றிருக்கும் என்ற தகவல்களும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இதனிடையே தேர்தலின் போது யாருக்கும் ஆதரவு தெரிவிக்காமலும் பரப்புரை செய்யாமலும் சற்று ஒதுங்கியிருந்த சசிகலா தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு ஆதரவாளர்கள் தொண்டர்களை சந்திக்கப் போவதாக கூறியிருந்தார். அதன்படி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள தனது இல்லத்தில் ஆதரவாளர்களை சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு சில சுயநலவாதிகளால் அதிமுக தொடர்ந்து சரிவை சந்தித்து வருவதாக கூறினார். அதிமுகவில் சாதி அரசியல் ஊடுருவியிருப்பதாக விமர்சித்த அவர், மறைந்த ஜெயலலிதா சாதி பார்க்காமல் பழகியவர் என்றும், தானும் சாதி பார்த்திருந்தால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கியிருக்க மாட்டேன் எனவும் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு. அதனால நம்மளா என் பின்னாடி தொண்டர்கள் இருக்கீங்க, தமிழ்நாட்டு மக்கள் இருக்கு எனக்கு. அதனால இருபத்தி ஆறுல நிச்சயமா அம்மாவினுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டுல அமைப்போம்.
கோடநாடு கொலை வழக்கு விவகாரத்தில் தமிழக அரசு ஆமை வேகத்தில் செயல்படுவதாகவும் வி கே சசிகலா குற்றஞ்சாட்டினார்.
தேர்தலுக்கு தேர்தல் கொடநாடுன்னு வருது பேச்சு. அத சொல்றது யாரு? ஒரு புள்ள ஒரு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனால் அந்த கேஸ ஏன் அவர் நடத்த மாட்டாரு? நடத்த வேண்டியதுதான் அந்த கேஸ. அதுல யாரு பாதிக்கப்படுறாங்களோ அவங்கள நீங்க ஆக்ஷன் எடுங்க, அது யாரா இருந்தாலும்.
இந்த நேரத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பது சரியில்லை என்றும் வி கே சசிகலா தெரிவித்தார். இந்நிலையில் சசிகலா வாய்ப்பை தவறவிட்டுவிட்டார் என்றும் அவர் தலைமையில் ஒருங்கிணைப்பென்பது சாத்தியமில்லாதது என்றும் மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் தெரிவித்துள்ளார்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எப்படி ஒன்றிணைய போகிறது என்பதுதான் கேள்வி. திருமதி சசிகலா அவர்களின் தலைமையில் ஒன்றிணைய வேண்டும் என்றால் அந்த ஒரு அந்த ஒரு ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லை என்பதுதான் எனது கருத்து.
காலங்கடந்தாலும் சசிகலா எடுத்த முடிவு வரவேற்கத்தக்கதுதான் என மூத்த பத்திரிகையாளர் துரை கருணா கூறியுள்ளார்.
தனித்தனியாக இவர் தலைவர், அவர் தலைவர், அவர் பொதுச் செயலாளர், இவர் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்கிற அந்த நிலைப்பாடு என்பது தொடர்ந்து ஒரு சரிவை ஏற்படுத்துவதனால இவர் திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய தலைமை ஏற்று போனால்தான் ஒற்றுமை வரும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கம் பொதுவெளிகளிலையும் மக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் உருவாகிருச்சு.
அதேவேளையில் பிரிந்து கிடக்கும் அனைவரையும் ஒன்றிணைப்பேன் எனவும் சசிகலா சூளுரைத்துள்ளார்.